RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் கன்னி ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது சராசரியான உடலமைப்பும் பளிச்சென்ற நிறமும் சராசரி உயரம் சராசரி நிறமும் கொண்டவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். வயது கூடிக்கொண்டே போனாலும் இளமை தோற்றத்துடனேயே காணப்படுவது உங்களில் பெரும்பாலோருடைய சிறப்பு. எப்போதும் சிரித்த வசீகரிக்கும் முகம் கொண்டவராக இருப்பீர்கள். கன்னி ராசியினர் ஆணோ பெண்ணோ ஒருவித கனிந்த முகம் எப்போதும் உங்களுடையதாகவே இருக்கும். மனசுக்குள் வேலையை முடிக்க வேண்டும் என்ற பரபரப்பு எப்போதும் உங்களிடத்தில் இருக்கும். இயல்பாகவே புத்தி சாதுரியம் அதிகமாக இருக்கும். பார்வையில் தீட்சண்யம் உள்ளவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எதை பார்த்தாலும் அப்படியே மனதில் இருத்தி கொண்டு பல வருடங்கள் கழித்தும் பார்த்தவற்றை நினைவில் கொண்டு வரும் ஆற்றல் மிக்கவராக இருப்பீர்கள்.
இப்படிப்பட்டவர்களுக்கு குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது மேன்மையான எண்ணங்களும் மேன்மையான குணங்களும் இந்த ராசியினர் எல்லோருக்குமே இருக்கும். அவசரமான சமயத்திலும் கூட பதட்டப்பட மாட்டீர்கள். பேச்சாலும் செயலாலும் பிறர் மனதை புண்படுத்த விரும்பாதவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எதையும் சூட்சும அறிவால் சட்டென்று புரிந்து கொள்ளும் உங்களை யாராலையும் ஏமாற்ற முடியாது. வெறும் பேச்சாக இல்லாமல் லட்சியங்கள் எல்லாம் செயலிலேயே வெளிப்படும் உங்களிடத்தில். கடமையிலிருந்து பிறழுவதை விரும்ப மாட்டீர்கள். அதனாலேயே பலரது எதிர்ப்புக்கும் ஆளாவீர்கள். பிறருக்கு நல்வழி காட்டுவதிலும் தனக்கு தெரிந்ததை பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதிலும் முன்னே நிற்பீர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள். எந்த பிரச்சனையிலும் உங்கள் தீர்வு எல்லோராலும் ஏற்கப்படுவதோடு புகழவும் படும். இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது உடல் நலத்தில் அக்கறை செலுத்தக்கூடிய உங்களுக்கு பெரும் உபாதை எதுவும் வராது. அதே சமயம் டென்ஷன், உணர்ச்சி வசப்படலால் குடல் ஈரல் பகுதிகளில் பாதிப்பு தெரியும். ஆனாலும் எளிமையான மருத்துவத்திலேயே சரியாகும் அது. சிலருக்கு வைட்டமின் குறைபாட்டினால் சோர்வு, பலவீனம் தெரியலாம். ஆனால் இதுவும் பெரிதாக ஒன்றும் உபத்திரவாதம் தராது உங்களுக்கு. அறுபது வயதை கடந்து சிலருக்கு உடலின் இடது பக்கத்தில் சிறு பிரச்சனை தெரியலாம். ஆரம்ப அறிகுறியிலேயே உரிய மருத்துவ ஆலோசனை கேட்டால் சிரமம் இல்லாமல் சீரான குணம் பெறலாம். நரம்பு தளர்ச்சி, கண் உபாதை, இரத்த அழுத்த மாற்றம், தலையில் அடிபடுதல் கூட ஏற்படலாம். உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு குடும்பம், மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது திருமண வாழ்வை பொறுத்தவரை அவரவர் ஜனனகால கிரக அமைப்பை பொறுத்து சிலருக்கு சிறந்த வாழ்க்கை துணைவர் அமைவார்கள். சிலருக்கு நிர்பந்தத்தால் மணம் செய்விக்கப்பட்டு மன வாழ்க்கையை அதிருப்தியுடனேயே மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். பொதுவாக குடும்ப பொறுப்புகளை வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் வெளிவட்டார விஷயத்தில் அதிகம் கவனம் செலுத்துவீர்கள். இந்த ராசி பெண்கள் பரிபூரண பெண்மை இயல்பு கொண்டவர்களாக இருப்பார்கள். பொறுமை, சகிப்புத்தன்மை அதிகம் இருந்தாலும் மன உறுதி மிக்கவர்கள் இந்த ராசி பெண்கள். சிலருக்கு அவர்களுடைய விருப்பம் லட்சியங்களுக்கு ஏற்ற வகையில் கணவரும் குடும்பமும் அமையாமல் போகலாம்.
கன்னி ராசிக்காரர்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, கலைத்தொழில் உங்களுக்கு பல சிறப்புகளை தேடித்தரும். எந்த கலையானாலும் அதை ஆர்வத்துடன் கற்று வல்லவராவீர்கள். பெரும்பாலும் இருவகை தொழில்களில் ஈடுபட்டு வருமானம் பெறுவீர்கள். ஆசிரியர் தொழில், பொறியியல் நிபுணர், வழக்கறிஞர், எழுத்தாளர், கலைப்பிரிவான சினிமா, நடனம் போன்றவற்றில் உங்கள் திறமையை நிரூபித்து பரிசு பாராட்டுகள் பெறுவீர்கள். பெரிய நிறுவனத்தின் தலைவராகவோ அரசு துறை ஆலோசகர்களாகவோ சிலர் இருப்பார்கள். உடல் சோர்வடைந்தாலும் மனோபலத்தால் வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்கள். வேதம், மந்திரம் இவற்றில் புலமை பெற்றவர்களாக இருக்கக்கூடிய சிலர் அந்த துறையில் சிறந்த பண்டிதர்களாக வருவார்கள். முப்பத்தி ஏழு வயதுக்கு பிறகே வாழ்வில் ஒருவித பிடிமானம் ஏற்படும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. அதற்கு பின்பு எல்லா விஷயத்திலும் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். ஒவ்வொரு வகையிலும் அனுபவம் வளர்ச்சிக்கு உதவும். சேமிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் நாற்பத்தி ஏழு வயதுக்கு மேல் ஆன்மீக ஈடுபாடு ஏற்படும். கன்னி ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது, கன்னி ராசிக்காரர்கள் அவரவர் குலதெய்வத்தை வருடத்துக்கு ஒரு முறையாவது தரிசித்து உள்ள முருக வேண்ட வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் மகாலட்சுமியை வழிபடுங்கள். திருச்சனூர் பத்மாவதி தாயார், அலமேலு மங்கை தாயார், திருநின்ற ஊர் என்னை பெற்ற தாயார் இவர்களுள் யாரையாவது இயன்ற போதெல்லாம் நெய் தீபம் ஏற்றி வைத்து கும்பிட வேண்டும். இப்படி கும்பிடும்போது உங்களின் வாழ்க்கை பிரகாசிக்கும். கன்னி ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது ராஜகோபால சுவாமி காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதற்கடுத்து மீனாட்சி காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த ராஜகோபால சுவாமி காயத்ரி மந்திரம் என்று பார்க்கும் பொழுது, ஓம் தத்புருஷாய வித்மகே சந்தான புத்திரனுக்ராய வித்தீமகி தன்னோ ராஜகோபாலா பிரசோதயாத். அதாவது ஓம் தத்புருஷாய வித்மகே சந்தான புத்திரனுங்கிராய தீமகி தன்னோ ராஜகோபால பிரசோதயாத். இதற்கடுத்து மீனாட்சி காயத்ரி மந்திரம். அதாவது ஓம் உன்னித்ரியாய வித்மகி சுகந்த பிரியாய சா தீமகி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத். ஓம் உன்னித்ரியாய வித்மகே சுகந்த பிரியாய சீமகி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத். இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் மூன்று முறையும் மாலை வேளையில் மூன்று முறையும் சொல்லி இறைவன் அருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சே சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.